இன்றைக்கி briyani எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் சிம்பிளாக ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கூட பண்ணலாம். பிரியாணியே பண்ணதில்லை, இப்போ தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பொதுவாக briyani எப்படி செய்கிறதுன்னு போட்டு வீடியோ சர்ச் பண்ணால் ஏகப்பட்டது முன்னாடி வந்து நிற்கும். நானே ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது நிறைய குழம்பியிருக்கேன். ஒரு சில இதில் தயிர் ஆட் பண்ண மாட்டாங்க, ஒரு சில இதில் வந்து தாளிக்கும் போதே கொத்தமல்லி எல்லாம் போடுவாங்க. என்னடா கன்ஃபியூஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்பேன். ஆக்சுவலாக ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ரீசன் இருக்குது, வாங்க பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை வகையில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியன் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். கூட கொஞ்சம் அதுக்கு முன்னாடி கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறமா பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா இலைகளும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம வந்து எனக்கே சில டவுட்டெல்லாம் இருக்கும், பச்சை மிளகாய் வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போட்டோம்னா அது பட்டு வந்து தெரிச்சு விழுகுது, அதாவது பொரிஞ்சு வந்து மேலேயே வந்து விழுகுது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கிட்டேன். அப்புறமா வந்து கொஞ்சம் லைட்டாக லெமன் சாறு எடுத்து புழிஞ்சு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் உப்பு லைட்டாக சேர்த்திக்கிட்டேன்.
அப்புறம்
தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக வேணாம். அதுக்கப்புறம் மெயினாக briyani மசாலா சேர்த்திக்கலாம். பட் எந்த யூடியூப்லேயுமே briyani மசாலா சேர்த்தி நான் பார்த்ததே இல்லை. ஒன்று மசாலாக்கள் அவங்களும் அரைச்சி போட்டுறாங்க. பட் இப்போதைக்கு நான் briyani மசாலா வச்சு தான் இந்த briyani பண்ண போகிறேன். ஃப்யூச்சரில் வேணால் நல்லா எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் எதுக்காகனா நம்ம காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் தயிர் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதே வந்து பெரியவங்களுக்கு கொஞ்சம் குழந்தைங்களுக்காக இருந்தால் கண்டிப்பாக தயிர் சேர்த்தணும்னா அதில் இருக்கிற காரங்கள்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக குறையும். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதெல்லாம் மாடும் சேர்ந்து கத்துதுங்க, சாரிங்க. நமக்கு தேவையான அளவு சிக்கன் போட்டுக்கலாம். பொதுவாக சிக்கன் பிரியாணியில் சிக்கன் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்தி பண்ணிக்கோங்க. ஒரு வேளைக்குனாலும் நல்லா டேஸ்ட்டாக பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு கறிக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அதை ஒரு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் எடுத்துக்கலாம். ஏன்னா அரிசியோடு சேர்த்து போடும்போது நமக்கு கண்டிப்பாக அரிசி வெந்திருக்கும், ஆனால் கறி வெந்திருக்காது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலர் பொடி சேர்த்துறதுனா சேர்த்திக்கோங்க. நான் சேர்த்துல, பட் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லா தான் வரும். ஒன்று அல்லது ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு, அதாவது சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பார்க்கறதுனா பார்க்கலாம். உப்பு அல்லது காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். உங்கள் அரிசிக்கு தேவையான அளவு விசில் விடுங்க. ஒரு சிலர் மூணு விசில் விட்டால் தான் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது கலர் கம்மியாக தான் இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. குக்கரில் கலரி விட்டுறதுக்கு பதிலாக ஒரு தனியாக போசில் கொட்டி கலர்னாலும் நல்லா வரும். அதிகமாக கலர வேணாம், லைட்டாக மட்டும் கலரி விட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா briyani வந்து கசகசன்னு ஆகிடும்.